Back to our YouTube channel. Today நம்முடைய யூடியூப் சேனலில் Srikaarayil welfare marketing services private limited அப்படின்ற ஒரு எக்ஸலண்ட்டான பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவங்க வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு யூஸ் பண்ணி இவங்களுடைய பிஸ்னஸ் பிளானாக கொண்டு வந்திருக்காங்க. இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம யூஸ் பண்ணிக்கிறது அப்படின்றத ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட இன்ட்ரோடக்ஷன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே இந்த பிளானில் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி ரீட் பண்ணி பார்த்துட்டு ஜாயின் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா இவங்களுடைய விஷன் அப்படின்னு பார்க்கும்போது இந்த பிளானில் உமன் இந்த சொசைட்டியில் வந்துட்டு உமனுக்கு ஒரு நல்ல எம்பவரை கொண்டு வரணும் அப்படின்றதான் இவங்களுடைய விஷனாக இருந்துட்டு இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபேமிலிக்கான ஃபினான்சியல் ஃப்ரீடமையும் கொண்டு வரணும் அப்படின்றதான் இவங்களுடைய விஷனாக இருந்துட்டு இருக்கு. இவங்களுடைய மிஷன் அப்படின்னு பார்க்கும்போது இவங்களுடைய கஸ்டமர்ஸ்க்கு எல்லாருக்கும் நல்ல ஒரு இன்கமை ஏற்படுத்தி தரணும், இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுத்தி தரணும் அப்படின்றத இவங்களுடைய மிஷனாக இருந்துட்டு இருக்கு. Next diamonds with gold jewellery sales licence வந்துட்டு பாருங்க இங்கே சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய லீகல் டாக்குமெண்ட் எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இன்கார்பரேஷன் சர்டிஃபிகேட் அண்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி சர்டிஃபிகேட், பேன் கார்டு இது எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே ஷோ பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க எல்லாமே வந்துட்டு ஒரு லீகல் டாக்குமெண்ட் எல்லாமே கரெக்டாக வச்சு தான் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. So diamond nose pin 1 number silver salesman இதோடைய காஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா 8220. ஆர்டர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 2200. ஸோ இவங்களுடைய ஆர்டர் அந்த இது எல்லாமே டீட்டெயில்டாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு டைமண்ட் ஏர் பட்ஸ் 2 ரெண்டு வாங்குனீங்க அப்படின்னா சேல்ஸ்மேன் காஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா 15,040. ஆர்டர் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா 4400 ரூபா அப்படின்றத வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு டைமண்ட் ரிங் 3 இது வாங்குனீங்க அப்படின்னா சேல்ஸ்மேன் காஸ்ட் வந்து 35,100 ரூபாய். இதோடைய ஆர்டர் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா 11,000 ரூபாய் இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு டைமண்ட் நெக்லஸ் நம்பர் 4 இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா 1,97,600 ரூபாய். ஆர்டர் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா 60,000 ரூபாய் அது இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. Next understanding the 4 C's இதோடைய 4 Cஸை வந்துட்டு பார்த்தீங்கன்னா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கான எல்லாமே இது வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதோடைய கிளாரிட்டி அப்படின்றது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்நேஷ்னல் கிரேடிங் ஸ்கேலில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கலர் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்நேஷ்னல் என்னென்ன கலரில் இருக்குது இதை பற்றி வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இதை பற்றி இன்னும் எக்ஸ்ட்ரா டீட்டெயில் வேணும் அப்படின்னா வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். உங்களுடைய KYC detail, PAN card, Aadhaar card, bank details எல்லாமே வச்சு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சேல்ஸ்மேனாக இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 1 டைமண்ட் நோஸ் பின் 2000 ரூபாய் ப்ளஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 200 நெக் ஃபீஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கம்பெனி அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா 2200 நீங்கள் பே பண்ணுறது மூலியமாக வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த பிளானில் ஜாயின் பண்ணிக்க முடியும். அப்படி ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ரிமைனிங் பேலன்ஸ் பேமெண்ட் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இன்ஸ்டால்மெண்ட்டில் செட்டில்மெண்ட் பண்ணலாம். 6220 ரூபாய் வந்துட்டு இன்ஸ்டால்மெண்ட்டில் செட்டில்மெண்ட் பண்ணலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய நியர்பை ஆஃபீஸ் மேட் இல்லை அப்படின்னா யாரோ ஒருத்தருக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலியமா இந்த பிஸ்னஸ் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஷேர் பண்ணுறது மூலிமா உங்களால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அமௌண்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் பே பண்ணாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆர்டரை நீங்கள் வந்துட்டு பை பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட் 1 PV ABC மூலியமாக வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா 1 PV complete பண்ணும்போது உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கான அமௌண்ட் மேக்ஸிமம் 10 ஆர்டர்ஸ் வந்துட்டு ஒன்லி நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் 2 ஆர்டர்ஸ் பண்ணாதான் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் அந்த PV அந்த மேட்ச் பண்ணி வந்து உங்களால் இன்கம் ஏர்ன் பண்ணிக்க முடியும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. திரும்ப welfare marketing service private limited direct business வந்துட்டு பார்த்தீங்கன்னா AB அப்படின்ற ரெண்டு பிஸ்னஸ் கொடுத்தீங்க அப்படின்னா 1 PV வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேட்ச் ஆகும். அப்போ உங்களுக்கு வந்து 500 ரூபாய் கிடைக்கும். ஸோ ஈச் ஒன் பிஸ்னஸ்க்கும் 500 ரூபாய் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ டோட்டலாக வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா 4500 ரூபா. But success is just 5%, 5% மட்டும் தான் வந்துட்டு இதனால சக்ஸஸ் உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவே கார்பரேட் மாடல் பிஸ்னஸ் இப்போ ஏபி 1 பிவிக்கு வந்து 400, ஈச் 1 பிவிக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 400. மேக்ஸிமம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீக்குக்கு 100 PV நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா 40,000 ரூபாய் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். பட் சக்ஸஸ் இங்கே வந்துட்டு 95%. So direct and corporate success வந்துட்டு பார்த்தீங்கன்னா டோட்டலாக 100% உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் டேரக்ட் பிஸ்னஸ் கொடுக்கறதுனால 5%, நெக்ஸ்ட் கீழே உங்களுக்கு டீம் மூவ் ஆகுது இல்லையா, அதனால 95% உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சக்ஸஸ் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சில்வர் சேல்ஸ்மேன் ப்ரோக்ராம் இப்போ வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சில்வர் சேல்ஸ்மேனாக நீங்கள் இங்கே என்ட்ரி ஆகிறீங்க அப்படின்னா your commission 3 orders. இப்போ நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிட்டீங்க. ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ இன்கம் கிடைக்கும் அப்படின்றத பார்ப்போம். நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒருத்தரை ஜாயின் பண்ணி வர்றீங்க, ஏபிசின்னு சொல்லிட்டு 3 பேரை ஜாயின் பண்ணி வர்றீங்க. ஃபர்ஸ்ட் பிவி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா 500 ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும். ப்ளஸ் தேர்ட் சின்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஜாயின் பண்ணுறாரு இல்லையா, அவர்கிட்ட இருந்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 500 ரூபாய் கிடைக்கும். ஸோ டோட்டலாக 1000 ரூபாய் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். நெட் கமிஷன் 50 ருபீஸ் போக வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீக்லி பே அவுட்டுக்கான சார்ஜஸ் 50 ருபீஸ் போக உங்களுக்கு 950 ருபீஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்கமாக கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. How to calculate, இதை எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லெவலில் பிவி ஒரு பிவிக்கு வந்துட்டு போனால் 500, 1:1 1 PV வந்துட்டு நீங்கள் மேட்ச் பண்ணும்போது உங்களுக்கு 500 ரூபாய் கிடைக்கும். செகண்ட் லெவலில் வந்துட்டு 1 பிவிக்கு 400 ரூபாய். ஸோ செகண்ட் லெவலில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிவிக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 400 ரூபாய் கிடைக்கும் போது 2 பேர் மேட்சிங் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 800 ரூபாய். மூணாவது இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1600 ரூபாய். நாலாவது இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 8 பேர் மேட்சிங் பண்ணியிருந்தீங்கன்னா 3200 ரூபாய். இந்த மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வீக்லி வந்துட்டு பார்த்தீங்கன்னா 100 PV பண்ணலாம். ஸோ வீக்லி உங்களால் 40,000 ரூபாய் வரலும் கிட்டத்தட்ட 8 லெவலில் உங்களால் ஏர்ன் பண்ணிக்க முடியும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. பிஸ்னஸ் கால்குலேஷன் ஸ்டார்ட் ஆகிறது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2200 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் சில்வர் சேல்ஸ்மேன் ப்ரொமோஷன்ஸ், இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சேல்ஸ்மேன் ஃபீல்டு லெஃப்டில் வந்துட்டு 10 அதாவது டீம் 1ல் வந்துட்டு 100 பீப்புள்ஸும் அதர் டீம்லேருந்து 10 பீப்புள்ஸும் நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா ப்ரொமோஷன் ரேங்க் ஃபீல்டு ஆஃபீஸராக நீங்கள் ப்ரொமோட் ஆவீங்க. அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல்டு ஆஃபீஸருக்கான ரிஸ்ட் வாட்ச் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். நெக்ஸ்ட் டீம் 1ல் 8 மெம்பர்ஸ், அதர் டீம்ஸில் வந்துட்டு 8 மெம்பர்ஸ் வந்தீங்க அப்படின்னா ஆர்கனைசர் அப்படின்ற ஒரு இதாகும். ஓகேவா? அப்போ வந்துட்டு லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 8 8 ஃபீல்டு ஆஃபீஸரை நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா ஆர்கனைசர் அந்த ரீச் அங்கே வந்துட்டு ரீச் ஆவீங்க. அப்போ உங்களுக்கு 10,500 ரூபாய்க்கு ஒர்த்தான கோல்டு வந்துட்டு போனால் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு லெஃப்டில் 6 ஆர்கனைசர், அதாவது டீம் 1ல் 6 ஆர்கனைசர், அதர் டீம்ஸில் வந்துட்டு 6 ஆர்கனைசர் கொண்டு வந்தீங்க அப்படின்னா டேவ் ஆஃபீஸர் அப்படின்றத அச்சீவ் பண்ணுவீங்க. அப்போ உங்களுக்கு டெவலப்மெண்ட் ஆஃபீஸர், அப்போ உங்களுக்கு கிட்டத்தட்ட 50,000 ஒர்த்தான பைக் கிடைக்கும். இந்த மாதிரி வந்துட்டு பார்த்தீங்கன்னா டோட்டல் கேஷ் இன்சென்டிவ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 24,60,000 ரூபாய் வரலும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. கோல்டு சேல்ஸ்மேன் அப்படின்றது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த சில்வர் ரேங்க்ல இருக்காங்க இல்லையா, அந்த சில்வர் ரேங்க்ல ஃபீல்டு ஆஃபீஸர் அந்த ரேங்க் அச்சீவ் பண்றவங்க எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த கோல்டன் சேல்ஸ்மேன் அந்த ப்ரோக்ராம்குள்ள என்ட்ராகான எலிஜிபிலிட்டி வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி வந்துட்டீங்க அப்படின்னா இதுல வந்துட்டு எந்த ஒரு ஒர்க்குமே இல்லாமல் உங்களால் இன்கம் ஏர்ன் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் டைமண்ட் ஏர்பட்ஸ் 2 பீசஸ் வாங்குற மாதிரி இருக்கும். வேல்யூ வந்துட்டு பார்த்தீங்கன்னா 15,040 ரூபாய். ஆர்டர் அமௌண்ட்டு 4,400 ரூபாய் நீங்கள் கொடுத்து இது பண்ணிக்கலாம். ஒரு பிவி நீங்கள் மேட்ச் பண்ணீங்க அப்படின்னா 800 ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும். மேக்ஸிமம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வீக்குக்கு நீங்கள் 100 பிவி பண்ணிக்கலாம். அப்போ உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு வீக்குக்கு 80,000 ரூபாய் வரலும் இன்கம் கிடைக்கும். ஸோ ஒரு பெரிய இன்கம். மேக்ஸிமம் மந்த்லி வந்து போனால் உங்களுக்கு 3,20,000 ரூபாய் ஏர்ன் பண்ணலாம். மந்த்லியே நீங்கள் வந்து 3,20,000 ரூபாய் வரலும் ஏர்ன் பண்ணிக்க முடியும். கோல்டு சேல்ஸ்மேன் ப்ரொமோஷன்ஸ் இதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கோல்டு ஃபீல்டு ஆஃபீஸராக நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதானீங்கன்னா அதுக்கான இன்கம் என்ன என்ன அப்படின்னு மொத்தமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய அவங்கள கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நாங்கள் சொல்கிறதுல எந்த ஒரு டவுட் இருந்தாலும். இப்போ இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா டோட்டல் கேஷ் இன்சென்டிவ் 24,60,000 ரூபாய் வரலும் உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த கோல்டு சேல்ஸ்மேன் ப்ரொமோஷனில் கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. டிசைர் சேல்ஸ்மேன் இதில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு சேல்ஸில் யார் யாரெல்லாம் ஃபீல்டு ஆஃபீஸர் அந்த ரேங்க் அச்சீவ் பண்ணுறீங்களோ அவங்களாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த டிசைர் சேல்ஸ்மேன் ப்ரோக்ராமுக்கு எலிஜிபிள் ஆயிருவீங்க. இந்த இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் டைமண்ட் ட்ரிங்க் 1 பீஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வாங்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேல்யூ வந்துட்டு 35,100 ரூபாய். ஆர்டர் அமௌண்ட் 10,000 ரூபாய் நீங்கள் கொடுத்தீங்கன்னா போகும். 1 பிவியோட வேல்யூ 1,500 ரூபாய். மேக்ஸிமம் பெர் வீக்குக்கு 100 பிவி வரலும் நீங்கள் மேட்ச் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களால் வீக்லி 1,50,000 ரூபாய் ஏர்ன் பண்ணிக்க முடியும். மந்த்லி வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 லட்ச ரூபாய் ஏர்ன் பண்ணிக்கலாம் அப்படின்றத இங்கே சொல்லியிருக்காங்க. டிசைர் சேல்ஸ்மான ப்ரொமோஷன் எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் சேம் தான். நம்ம ஃபர்ஸ்ட் இதில் பார்த்தது தான் இதுலேயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. Next dream salesman product program. இந்த ப்ரோக்ராமுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் டிசைர் சேல்ஸ்மேன் அந்த ப்ரோக்ராமில் வந்துட்டு ஃபீல்டு ஆஃபீஸர் கம்ப்ளீட் பண்ணுறாங்களோ அவங்களாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு என்ட்ரி ஆகிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு டைமண்ட் நெக்லஸ் நீங்கள் இதை வாங்கி ஒரு பீஸ் வாங்கினீங்க அப்படின்னா இதில் நீங்கள் என்ட்ரி ஆகலாம். என்ட்ரி ஆனதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 1,97,600 ரூபாய் இந்த டைமண்ட் நெக்லஸோடைய வேல்யூ. அதுக்கு நீங்கள் வந்துட்டு ஆர்டர் அமௌண்ட் 60,000 ரூபாய் கொடுத்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஒரு பிவியோட வேல்யூ வந்துட்டு பார்த்தீங்கன்னா 7,500 ரூபாய். மேக்ஸிமம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வீக்குக்கு 100 பிவி நீங்கள் மேட்ச் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் வீக்லி இன்கம் அப்படின்றது 7,50,000 ரூபாய். மந்த்லி இன்கம் அப்படின்றது 30 லட்ச ரூபாய் வரலும் உங்களால் ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஒரு மந்த்துக்கே வந்துட்டு 30 லட்ச ரூபாய் ஏர்ன் பண்ணிக்க முடியும். ட்ரீம் சேல்ஸ்மேன் அதோடைய பர்ஃபார்மன்ஸ்க்கான இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க. 30 பிவி மேட்ச் பண்ணீங்க அப்படின்னா அப்போ வந்துட்டு நீங்கள் டீம் மேனேஜர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆயிடுவீங்க. அப்போ வந்துட்டு 50,000 ரூபாய் ஒருத்தான பைக் கிடைக்கும். நீங்கள் லெஃப்டில் 5 டீம் மேனேஜர், ரைட்டில் 5 டீம் மேனேஜர் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா பிளானடு மேனேஜராக ப்ரொமோட் ஆயிருவீங்க. அப்போ உங்களுக்கு ஃபாரின் ட்ரிப் அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபா ஒருத்தரான ஃபாரின் ட்ரிப் கூப்பிட்டு போகிறாங்க. இதே மாதிரி தான் நீங்கள் வந்துட்டு அடுத்தடுத்த லெவலுக்கு ப்ரொமோட் ஆகும்போது உங்களுக்கான இன்சென்டிவ் அப்படின்றதும் அதிகமாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். டோட்டல் இன்கம் பொட்டன்ஷியல் இன் நம்மளுடைய பிஸ்னஸில் எவ்வளோ இன்கம் பொட்டன்ஷியல் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். உங்களால் வந்துட்டு சில்வர் சேல்ஸ்மேனில் 1,60,000 ரூபாய், கோல்டன் சேல்ஸ்மேனில் 3,20,000 ரூபாய், டிசைர் சேல்ஸ்மேனில் 6 லட்ச ரூபாய், ட்ரீம் சேல்ஸ்மேனில் 30 லட்ச ரூபாய். ஸோ டோட்டல் கமிஷன்ஸ் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 40,80,000 ரூபாய் பெர் மந்த்துக்கு வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்சென்டிவ்ஸ் உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட 2,11,30,000 ரூபாய் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இதை தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சொல்லியிருக்காங்க. நீங்கள் எதுக்காக இந்த பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை இது பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா சூஸ் பண்ணணும். இது இவங்க வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 11 வருஷத்துக்கு மேலே இந்த ஒரு ஃபீல்டில் இருந்துட்டு இருக்காங்க. 3 lakhs plus field spreaded அப்படின்றது இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 16 ஸ்டேட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 3 lakhs பீப்புளுக்கு மேலே இவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா கவர் பண்ணியிருக்கோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. டைமண்ட் வேல்யூ வந்து மார்க்கெட்டில் க்ரோ ஆகிட்டு இருக்கு. நீங்கள் இப்போ இதை வாங்கி வச்சு நல்ல ஒரு ஃபியூச்சர் இருக்குது அப்படின்றத இங்கே சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் இதோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் 18 வயசுக்கு மேலே இருக்கக்கூடியவங்களா இருக்கும். 10th standard complete பண்ணால் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சேல்ஸ் மேனாக ஜாயின் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. You must வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ID proof, name, address, PAN card, mobile number இதெல்லாமே இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இப்போ வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த ஆர்னமெண்ட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அது வந்துட்டு நீங்கள் டெபாசிட் பண்ணதுக்கப்புறம் 30% ஆஃப் எம்ஆர்பியை நீங்கள் டெபாசிட் பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆர்டர் அமௌண்ட் அது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. Customer must receive order ornament, the order amount should not be return back. நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆர்னமெண்ட்டை வாங்கினதுக்கப்புறம் உங்களுடைய ஆர்டர் அமௌண்ட் ரிட்டர்ன் பண்ண மாட்டோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது என்னென்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்களோ அதில் ரீட் பண்ணி பாருங்கள். உங்களுடைய ஜேர்னி வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு இன்கம் ஏர்ன் பண்ணுங்கள். சூப்பரான இன்கம் ஏர்ன் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.